ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா, நமது திருநெல்வேலி தேசிய நெடுஞ்சாலை நேஷ்னல் ஹைவேலிருந்து கரெக்டாக 8வது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய செய்துங்கநல்லூர் மாநில நெடுஞ்சாலை திருச்செந்தூர் போகக்கூடிய ஸ்டேட் ஹைவேல மிக அருகாமையில், அதாவது அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து உங்களுக்கு ஒரு 700 மீட்டர் தூரம் வரும்போது உங்களுக்கு இந்த இடத்த வந்து அடையலாம். 700 தூரத்துக்கு இடையில ஒரு சின்ன ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்துக்கு உள்ளோடி தான் இதுக்கு பாதை ஒன்று. இது போக இது வீட்டு மனைகள் போட்ட ஒரு இடமாகும். இதனுடைய பேக் சைடு, அதாவது நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம் வீட்டு மனைகள் போட்டு இப்போ இந்த மழையினால் வந்து உங்களுக்கு செடிகள்லாம் வளர்ந்து அப்படி நிற்கிது. நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த உடைமரம், அதுக்கு அந்த அடுத்தது நேர் அதாவது இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட்டில் அது வந்து ரயில்வே ட்ராக், திருச்செந்தூர் போகிற ட்ரெயின் தான் நீங்கள் போயிட்டு இருக்கிறத பார்க்கிங்க. ஸோ இந்த லேண்டோட பக்கத்திலேயே வந்து பிளாட்டு போட்டிருக்காங்க. இந்த பிளாட்டுக்கு தனியாக நம்ம இந்த கருங்குளம் சைடு ஆர்விஎஸ் காரசேரி பகுதியிலேருந்து ஒரு 30 அடி பாதை வந்து போட்டிருக்காங்க. அதுக்கும் இந்த இடத்துக்கும் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கிறதாக சொல்கிறாங்க. காரணம், உள்ளோடி நாங்கள் போய் பார்க்க முடியாது, ஏன்னா முள். ஸோ இதை யாராவது வாங்க முன் வரும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நாங்கள் டோசர் அடித்து அந்த பாதையை கிளியராக காட்டுவோம். ஆல்ரெடி ஒரு பாதை இருக்குது, ஆனால் இந்த பாதையை வந்து நாங்கள் தேவையானால் உங்களுக்கு வந்து ஜேசி போட்டு க்ளீன் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 1 ஏக்கர் இதில் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து தான். பக்கத்தில் வீடுகள், வீடுகளுக்கு இடையோடு தான் நம்ம வாரோம், தெருவுக்கு தெருவுக்குள்ளோடு தான் நம்ம வாரோம். பிளாட்டு பாதை தனியாக இருக்குது, அப்படி ரெண்டாக இருக்குது. தாரோட்டுக்கு பின்பகுதியில் தான் இந்த கிராமத்தோட பின்பகுதியில் இருக்குது. ரயில்வே லைன் வந்து நேர் ஆப்போசிட்டில் வந்து போயிட்டு இருக்குது. வீடுகள் அருகில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு எப்போவுமே, ஏன்னா வீட்டு மனைகள் பக்கத்தில் போட்டு அந்த அந்த மனை கம்ப்ளீட்டாக சேல்ஸ் ஆகிருக்குது, வீடு கட்டலை. ஆனால் லேண்ட்லேருந்து பார்க்கும்போது பக்கம் வீடுகளுக்கு உள்ளே தான் நம்ம வாரோம், வீடுகளுக்கு இடையே தான் நம்ம வாரோம். மிக அருகாமையில் வீடுகள் இருக்குது. அதில் இந்த உடமரங்கள் நிற்கிறதுனால, முள் மரங்கள் நிற்கிறதுனால நமக்கு வந்து பார்வைக்கு தெரியாது. சென்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 18,000 ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை 18 லட்சம் தான் கேட்காங்க. அதாவது ஆக்சுவலி அவங்க 20 ரூபா கேட்டது. நாங்கள் வந்து பிளாட்டு வந்து பிளாட்டாக கொடுக்கும்போது உங்களுக்கு அதை பிளாட்டாக கொடுக்கும்போது வந்து அது 1 லட்சம் வரைக்கும் இதை வந்து சேல் பண்ணதாட்டு அவங்க தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த விலையில தான் இருக்குது. இது வந்து விலை எவ்வளவோ பரவாயில்ல. ஏன்னா பிளாட் போடக்கூடிய இடம். அடுத்து வாங்குறவங்களுக்கும் இது பிளாட் போடணும் அப்படின்னா ஃபியூச்சர் அடுத்து போடலாம். ஏன்னா வீடுகள்லேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அப்படின்னா பரவாயில்ல. இது நேரே வீடுகளுடைய பின்பகுதியில் இருக்குது. அந்த மரங்கள் நிற்கிறனால பார்வைக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறோம், இடம் காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னா ரொம்ப விலை குறையாது. ஆனாலும் உங்களுக்கு வந்து நம்ம கேட்க மட்டும் ஏதாவது குறைச்சி நம்ம வந்து வாங்கிக்கலாம். Okay, thank you.